தாய் தமிழ் உறவுகளுக்கு நட்புகளுக்கு வணக்கம். திருப்பத்தூர் பத்தி நம்ம ஜென்ரேஷனுக்கு தெரியாத பல விஷயங்கள் கண்டிப்பா இருக்கும். அதை தெரிஞ்சுக்க நாங்க செஞ்ச சின்ன முயற்சியில திருப்பத்தூர் அருவி book shop owner mister Prabhu மூலமா யதார்த்தமா ஒரு ரிட்டையர்ட் டீச்சரோட அறிமுகம் கிடைச்சது. சும்மா சொல்லக்கூடாதுங்க, கொஞ்சம் கூட நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாத ஒரு மிகச்சிறந்த அறிவு களஞ்சியம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு சூப்பரான பர்சன் தான் மிஸ்டர் சேகரன் சார். அவரு நம்ம திருப்பத்தூரை பத்தி என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம் வாங்க.
வணக்கம் சார். எல்லாருக்கும் திருப்பத்தூரை பற்றி ஏதாவது செய்திகளை சொல்லுங்கன்னு தம்பிகள் கேட்டாங்க. அதை பற்றி சொல்கிறதுக்காக நான் இப்போது உங்ககிட்ட இருக்கிறேன். திருப்பத்தூர் என்று சொல்லுகிற பொழுது முதல் முதல் அது எப்படி பெயர் உருவாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே சில குறுநில மன்னர்கள், சின்ன சின்ன குறுநில மன்னர்கள் இருந்தாங்க. இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்தில் இரண்டு பகுதிகளை நீங்கள் மறந்துடுங்க. திருப்பத்தூர் ஏரி கிடையாது அப்போ. நான் சொல்கிற காலம் வந்து திருப்பத்தூர் ஏரி உருவாகாததுக்கு முன்னே இருக்கிற காலம். இன்னொன்று ட்ரெயின், அந்த தண்டவாளங்களே போடாத காலத்துக்கு முற்பட்ட காலம். அதை பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த திருப்பத்தூருடைய இப்போ நான் இருக்கிற இந்த தில்லை நகர் என்ற இந்த பகுதி பெரிய ஒரு ஆறு இருந்த பகுதி. இது மேற்கு திசையிலிருந்து உற்பத்தி ஆகிற எல்லா ஆறுமே கிழக்கு நோக்கி தான் தமிழ்நாட்டில் போய் கடலை கடக்கும். அதுபோல் நமக்கும் வந்து மேற்கு திசையில் உற்பத்தியான ஆறுகள், பெரிய பெரிய ஆறுகள்லாம் பாச்சல் கிராமம். பாச்சல் என்ற பெயருக்கு காரணமே அங்கே நீரோட்டம் அவ்வளோ நல்லா பாஞ்சி தண்ணி போகக்கூடிய ஒரு ஆற்று பகுதியாக இருக்கிறதுனால பாச்சல்னு கிராமம் பேர் வந்ததுங்க. அது அந்த தண்டவாளங்களெல்லாம் இல்லாத காலங்கள்லேயே ஒரு ஆறு இந்த பகுதியில் ஓடி இருக்குதுங்க. இந்த திரு பத்தூர்னு சொல்கிறது எப்படி உருவாச்சுன்னு சொல்லும்போது குறுநில மன்னர்கள்லாம் பண்ணாங்கன்னா, இப்போ கூட ஆந்திராவில் புத்தூர்னு ஒரு ஊர் இருக்குது, நகரி புத்தூர். இந்த கா கை கால் உடஞ்ச அந்த எலும்புகளுக்கெல்லாம் மருத்துவம் செய்கிற புத்தூர். அதே போல் இதுக்கு திருப்புத்தூர்னு தான் பேர் வச்சாங்க முதல். ஆங்கிலேயர் காலத்தில் மாறிச்சு, திருப்பத்தூர்னு மாற்றிட்டாங்க. பத்து சிவலிங்கங்கள் கோயில்கள் உள்ள கோயில்களாக இருந்ததுனால தான் திருப்பத்தூர் வந்ததுன்ற ஒரு காரணமும் உண்டு. அதே மாதிரி திருப்பத்தூர் என்பது ஒரு கிராமம் தாங்க, ஆதியூர் தாங்க தாலுக்கா. ஆங்கிலேயர் ஆட்சியின் பொழுது திருப்பத்தூர் கிராமம் ஆதியூர் தாலுக்கான்னு தான் பழைய கெசட்டில் இருக்குதுங்க. அதாவது ஆதியூரில் தொடங்கி கோடியூர், ஜோலார்பேட்டை பக்கத்தில் கோடியூர் வரைக்கும் சுற்றி இருக்கிற பத்தூரும் சேர்ந்ததான் திருப்பத்தூர் அப்படின்ற பிற்காலத்தில் மாறிடுச்சுங்க. அதனுடைய பொருள் மாறிடுச்சு, அதுக்குரிய காரணங்களும் மாறிடுச்சுங்க. பத்து சிவலிங்கங்கள் கொண்ட பத்து கோயில் இருக்குது. அதில் முக்கியமான ஒரு கோயில், பெரிய கோயில் வந்து மடவாளம் கோயில், ரொம்ப சிறப்பான கோயிலுங்க. அந்த மடவாளம் கோயிலுக்கும் திருப்பத்தூர் கோட்டை கோயிலுக்கும் இடையில ஒரு சுரங்கப்பாதை இருக்குன்னு கூட சொல்லுவாங்க. இப்போ கூட அந்த சுரங்கம் இருக்குதுங்க. திருப்பத்தூர் கோட்டை கோயிலுக்கு போய் தான் அந்த சுரங்கம் இருக்குது இப்போ. ஆனால் யாரும் உள்ளே போகிறது பயப்படுறாங்க, யாரும் போக முடியாதுங்க. சுரங்கப்பாதை மடவாளம் கோயில் இருக்குது. மடவாளம் என்ற சொல்ல மிக அழகான இடங்க. அதாவது மடை வலம் வந்த இடம் தான் மடவாளம்னு ஆயிடுச்சு.
பிறகு ஆங்கிலேயர்கள் ஆட்சி வந்தது. ஆங்கிலேயர்கள் ஆட்சி வரும் பொழுது அவங்க தான் என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஆற்றை தடுத்து அணை கட்டி மிகப்பெரிய திருப்பத்தூர் ஏரியாவுக்கு உருவாக்கினாங்க. அது ஆங்கிலேயர்கள் காலத்தில் நடந்தது. ஏன் அதை செய்தாங்கன்னு கேட்டால், இந்த நீர் வளம் அந்த பகுதியில் ரொம்ப கம்மியாக இருக்குது, மக்கள் வந்து ரொம்ப ஆழத்தில் தண்ணி கிணத்துல எடுக்க வேண்டியிருக்குது. இப்போ இருக்கிற மாதிரி போர்வெல் அப்போ இல்லைங்க. கிணறே வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு கிணறும் பார்த்தீங்கன்னா சுமார் ஐம்பது அடி ஆழம் அறுபது அடி ஆழத்துக்கு கிணறு தோண்டி வெட்டி எடுப்பாங்க. அதன் பிறகு கயிறு போட்டு ராட்டினம் போட்டு தண்ணியை சேர்ந்து எடுப்பாங்க. அதனாலே திருப்பத்தூருக்கு ரொம்ப பேர் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. உங்கள் ஊருக்கு பொண்ணு கொடுத்தா தண்ணி சேர்ந்து சேர்ந்து என் பொண்ணு இழைச்சிருவா, தண்ணி கொடுக்க தண்ணி எடுக்கிறதே அவங்க பெரிய கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிடுவாங்க. அப்படி ஒரு
நம்ம திருப்பத்தூருக்கு இவ்வளவு சிறப்புகள் இருக்கான்னு நாம ஆச்சரியப்படுற மாதிரியான விஷயம் இதோட முடிஞ்சு போல. திருப்பத்தூர்ல இருக்கிற பழமையான கோயில்கள் பற்றியும் குளங்களை பற்றியும் அதன் சிறப்புகளை பற்றியும் இவர் சொல்வதை கேட்கும்போது இந்த ஊர்ல தான் நாம பிறந்தோம் அப்படின்னு சொல்றதுக்கே பெருமையா இருக்கு.
தான் குறுநில மன்னர்கள் கோட்டை கட்டினாங்க. பெருமாள் கோயில் ஒன்று கட்டினாங்க, சிவன் கோயில் ஒன்று கட்டினாங்க. அந்த சிவன் கோயில் வந்து பிரம்மேஸ்வரர் கோயில்னு பேர். அந்த பிரம்மேஸ்வரர் கோயிலுக்கு ஒரு வரலாறு உண்டு, அதை பற்றி நான் இப்போ சொல்கிறேன். அதே நேரங்களில் அந்த கோயிலுக்கு இன்னொரு பேரும் வந்து கோட்டை கோயில்னு சொல்லுவாங்க. சிவன் கோயிலை கோட்டை கோயில்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த பிரம்மேஸ்வரர் கோயில் அந்த இடத்துல பிரம்மம் ஈஸ்வரர் ரெண்டுமே பிரம்மாவும் ஈஸ்வரனும் சேர்ந்து ஏன் வருதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல ஒரு புராண கதை ஒன்று, ஒரு நிகழ்வு ஒன்று சொல்லப்படுது. அதாவது வந்து பிரம்மாவனுடைய மனைவி வாணி, வாணிக்கும் பிரம்மாவுக்கும் மனஸ்தாபம் ஏற்பட்டு போச்சு. அப்படி மனஸ்தாபம் ஏற்படுகிற பொழுது வாணி என்ன பண்ணாங்கன்னா, திருப்பத்தூரை விட்டு பாலாற்றங்கரையில் போய் உக்காந்து தவம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. கணவனும் மனைவி பிரிஞ்சிட்டாங்க. அப்படி பிரிஞ்சிருக்கிற பொழுது சிவபெருமானே வந்து பிரம்மாவையும் சரஸ்வதியும் சமாதானப்படுத்துறதுக்கு வந்தார். அப்படி சமாதானப்படுத்த வந்த அந்த இடம்தான் இப்போ இருக்கக்கூடிய கோட்டை கோயில் என்று சொல்லக்கூடிய அந்த பிரம்மேஸ்வரர் கோயில். அதனால தான் பிரம்மாவும் ஈஸ்வரனும் சேர்ந்த அந்த இடம் பிரம்மேஸ்வரர் கோயில். சரி, வாணியம்மா கோயில் அங்கிருந்து கோவப்பட்டுட்டு பாலாற்றங்கரையில் உக்காந்த இடம் இருக்கு இல்லைங்களா, வாணி போய் அங்கே அமர்ந்ததுனால வாணி அமர்ந்த பாடி என்பதுதான் வாணியம்பாடி. வாணி அமர்ந்த பாடி வாணியம்பாடி. இப்போ கூட அங்கே சரஸ்வதி கோயில் ஒன்று இருக்குதாங்க பாலாற்றங்கரை ஓரத்தில். இந்த நகரத்து வைசியர்கள் என்று சொல்லக்கூடிய செட்டியாருங்கள்லாம் ஒரு தெருப்பூராவும் ஆக்கிரமித்து பெரிய பெரிய கட்டடங்கள்லாம் அழகாக புதுசாக கட்டிக்கிட்டாங்க. அவங்க தான் என்ன பண்ணாங்கன்னா, பாச்சல் ஊர்லேருந்து வரக்கூடிய ஒரு கிளை பகுதியை கான்வென்ட் வழியாக அந்த வருதுங்க அந்த கிளை நதி. பாச்சல் ஏரி ரொம்பி அது கோடி போகும்போது அந்த தண்ணி நேராக வந்தால் அந்த தண்ணியை சேமித்து பெரிய குளம்னு ஒரு குளத்தை வெட்டினாங்க.
அதுக்கு பேர் செட்டிக்குளம்னு பேர். ஏன்னா செட்டியார்களால் கட்டப்பட்டு செட்டியார்களால் பராமரிக்கப்பட்டதுனால அதுக்கு பேரே செட்டிக்குளம்னு பேர். அப்போ இங்கேருந்து திருப்பதி போகிறவங்க எல்லாரும் இந்த செட்டிக்குளத்தில் குளிச்சுட்டு அங்கே பிரார்த்தனையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, திருப்பதிக்கு போவாங்க. அது செட்டிக்குளம்னு பேர். அந்த சுற்று இருக்கிற பகுதி இப்போது நியூ சினிமா தேட்டர்னு சொல்லக்கூடிய பகுதி, அந்த பெரிய குளம்னு சொல்லக்கூடிய பகுதி, அதன் பிறகு இன்னும் அதன் பகுதியில் இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய மாயப்பிள்ளையார் கோயில் பகுதி, அந்த பழக்கடைகள் இருக்கிற பகுதி, இவைகள் எல்லாமே வந்து நகரத்து விஷய சங்கம். அதே மாதிரி ராமகிருஷ்ணா ஸ்கூல், அந்த இடமும் நகரத்து சங்கத்துக்கு சேர்ந்த இடம்தான். அந்த பெரிய குளம்தான் திருப்பத்தூருக்கு குடிநீர் ஆதாரமாக இருந்தது. பாச்சல் ஏரியிலேருந்து கான்வென்ட்டுக்கு எதிரில் இருக்கிற ஒரு காவாய் வழியாக ஒய்எம்சிக்கு பக்கத்தில் அந்த ரயில்வே ட்ராக்கை தாண்டி தான் வரும். அது தாண்டி அந்த காவா வழியாக அப்படியே வந்து கான்வென்ட் வழியாக வந்து அந்த பெரிய குளத்தில் வரும். அதன் பிறகு இன்னொரு பகுதியில் இவங்க இருக்கிற செட்டியார் தெருக்கு அடுத்தப்பாக கைக்கோளர்கள் வந்து அவங்க ஒரு பகுதியாக ஒரு குரூப்பாக அங்கே செட்டில் ஆனாங்க. அப்படி செட்டில் ஆகிற பொழுது அவங்க தண்டபாணி சுவாமி கோயில்னு ஒரு கோயில் கட்டினாங்க, முருகர் கோயில். அந்த தண்டபாணி சுவாமியினுடைய சிலை எங்கேருந்து வந்ததுன்னு கேட்டிங்கன்னா சந்திரபுரத்துலேருந்து வந்தது. சந்திரபுரத்தில் ஒரு ஆச்சாரி ஒருத்தர் அந்த விக்கிரகத்தை வச்சு அவர் வழிபட்டு இருந்தார். விக்கிரகம் ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, நாங்கள் ஒரு முருகர் கோயில் கட்டலாம்னு இருக்கிறோம், நீங்கள் இந்த தண்டபாணி சுவாமி சிலையை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த சிலையை வாங்கிட்டு வந்து தண்டபாணி கோயிலில் பிரதிஷ்டை பண்ணாங்க. அந்த வரலாற்று குறிப்புகள் இப்போ கூட நீங்கள் கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா அந்த ஆச்சாரி பெயர், அந்த கோயிலுடைய அந்த வரலாற்றை கல்லில் வெட்டி இப்போ கூட அதில் இருக்குதுங்க, அந்த இடத்துல இருக்குதுங்க. அதன் பிறகு அந்த செட்டித்தெருவுக்கும் அந்த முதலியார்கள் இருக்கிற அந்த பகுதிக்கு இடைப்பட்ட ஒரு சந்து பகுதி இருக்கும். அந்த சந்து பகுதி பூராவுமே பார்த்தீங்கன்னா இந்த சலவை தொழிலாளர்கள் வாழ்ந்த பகுதி. அந்த சந்து பூரா சலவை தொழிலாளர்கள் வாழ்ந்த பகுதி, அவர்களுடைய வீடுகள் இருக்கும். அவங்க என்ன செய்வாங்கன்னா துணியெல்லாம் துவைக்கிறதுக்கு இந்த ஆற்றுக்கு தான் வருவாங்க. அதாவது சேக்ரட் காலேஜ் இப்போ இருக்குது இல்லைங்களா, அதுக்கு பின்பக்கத்தில் ஒரு பெரிய ஆறு இருந்ததுல இப்பயும் இருக்குது அந்த ஆறு. அந்த பெரிய ஆறு இப்போ குறி சின்ன ஆறு, மூணு கண்ணு வாராதின்னு சொல்லுவாங்க. அது வழியாக தண்ணி வரும். துணி துவைக்கிறதுக்குன்னு ஒரு பெரிய கிணறு வெட்டி அந்த இடத்துல அவங்க துணியெல்லாம் துவைச்சி செய்யக்கூடிய ஒரு பகுதி வாழ்ந்தாங்க. அதன் பிறகு மேல் தெருன்ற ஒரு பகுதி, கீழ்த்தெருன்ற ஒரு பகுதி வந்தது. மேல் தெருவில் கொஞ்சம் செட்டியாருங்களும் வேற மக்களும் இருந்தாங்க. கீழ்த்தெருவில் வேற சில மக்கள் வாழ்ந்தாங்க. பூர்வமாக வேளாளர்கள். கீழ்த்தெருன்னு சொன்னாலே விவசாயம் செய்யக்கூடிய வேளாளர்கள் இருந்தாங்க. அதன் பிறகு என்ன பண்ணாங்க, பிற்காலத்தில் முதலியார்கள் தான் நாங்களும் ஒரு குளத்தை வெட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குளம் அப்படின்னு ஒன்று இன்னொரு குளத்தை கட்டினாங்க. அந்த சின்ன குளம் மாரியம்மன் கோயில்னு தான் மாரியம்மன் கோயில்னு புதுசாக கட்டி அதை மெயின்டைன் பண்ணுறவங்களும் முதலியார்கள் தான்.
அந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு விநாயகர் கோயில் இருந்ததுங்க. ஸ்ரீடி பாபாவுனுடைய பக்தர்கள்லாம் சேர்ந்து அந்த கோயிலுக்கு உள்ள ஒரு பெரிய வேப்ப மரம் ஒன்று இருக்குதுங்க. மண்டபம்லாம் கட்டி ஸ்ரீடி பாபா சிலையை பிரதிஷ்டை பண்ணி இப்போ ஓஹோன்னு அந்த கோயிலை நிறைய பக்தர்கள் வந்து வணங்கக்கூடிய அற்புதமான ஒரு இடமா ஆயிடுச்சுங்க. ஒரு காலத்தில் இடிபாடுகளாக இருந்து கவனிப்பார் இல்லாமல் அந்த இடம் மிக அற்புதமான ஒரு இடமாக மாறிடுச்சுங்க. ஆக சின்ன குளம்ன்றது ஒரு பெரிய வரப்பிரசாதம் தாங்க. பெரிய குளம் என்பதும் ஒரு பெரிய வரப்பிரசாதம் திருப்பத்தூருக்கு. காரணம் கேட்டால் அந்த குளத்துல நீர் நிறைஞ்சிருக்கிறதுனால தான் செட்டி தெருவுலையும் மற்ற தெருவுலையும் இருக்கக்கூடிய கிணறுகளில் தண்ணி ஊற்று நல்லா வரும். ஆங்கிலேயர் காலத்தில் வரும் பொழுது இந்த சிவன் கோயிலோ பெருமாள் கோயிலோ அல்லது மற்ற அங்கே இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலோ எல்லாம் முஸ்லீம்கள் ஆக்குபை பண்ணதுனால நிறைய பேர் அங்கே போகிறதுக்கு கொஞ்சம் பயப்பட்டாங்க. அதனால இந்த செட்டியாருங்கெல்லாம் என்ன செய்தாங்கன்னா குமாரசாமி கோயில்னு ஒரு கோயில் அவங்களே உருவாக்குனாங்க. பெரும்பாலும் இடங்கள் அங்கே அவங்க கைவசம் இருந்த காரணத்தினால அவங்க தான் குமாரசாமி கோயில்னு ஒரு கோயிலை உருவாக்கி கட்டி எல்லோரும் வழிபட ஆரம்பித்தாங்க. அதன் பிறகு அம்மன் கோயில்கள் அங்கங்கே உருவாச்சுங்க. பல்வேறு மக்கள் பல்வேறு ஜாதியினராக இருந்தாலும் கூட ஒற்றுமையாக வாழ்ந்தாங்க. புத்தரை பற்றி நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த புத்தருடைய பெயரால் தான் இப்போ கூட கௌதமன் பேட்டைன்னு ஒரு பேட்டை ஒரு பகுதி உருவாச்சு. கௌதம புத்தரை பின்பற்றிய மக்கள் அங்கே நிறைய வாழ்ந்தாங்க. அதனால தான் அந்த இடத்துக்கு பேர் கௌதமன் பேட்டைன்னே பேர். ஆனால் அந்த பகுதி மக்கள் வந்து ரொம்ப ஏழ்மையான மக்கள் தான், ரொம்ப செல்வாக்கு நிறைந்த மக்கள் அல்ல. ஆனால் அந்த கடும் உழைப்பாளிகள் அங்கே இருந்தாங்க. இந்த கௌதமன் பேட்டையில் இருக்கக்கூடிய பெரும் உழைப்பாளிகள்லாம் செட்டித்தெருவில் இருக்கிற மண்டியில் நிறைய பேர் வேலை செய்வாங்க. மூட்டை தூக்குறது, லாரியில் மூட்டை ஏற்றுறது, இந்த மாதிரி உழைப்புக்கு அவங்க ரொம்ப டெடிக்கேட்டடாக செய்து மக்கள் மத்தியில் ரொம்ப இணக்கமாகவே நல்லா வாழ்ந்தாங்க, அன்பாகவே வாழ்ந்தாங்க. அந்த கௌதமன் பேட்டையில் ஒரு காலத்தில் வந்து புத்தர் சிலையை தங்கத்தால் செய்த சிலை ஒன்று இருந்தது. அது காலப்போக்கில் இப்போ அது மறைஞ்சிடுச்சின்னு சொல்கிறாங்க. என்னவோ நடந்திருக்குது, அது என்ன நடந்ததுன்னு தெரியாது. ஆனால் ஒரு தங்கச் சிலை புத்தரால் புத்தருடைய பெயரால் ஏற்பட்ட கௌதமன் பேட்டையில் ஒரு தங்கச் சிலையே ஒன்று இருந்தது. அது காலப்போக்கில் அது எப்படியோ மறைஞ்சு போச்சுங்க.
இது திருப்பத்தூரும் கலையும்னு ஒரு சின்ன ஒரு தலைப்பில் எடுத்துக்கிட்டோம்னா, கலைத்துறை எடுத்துக்கிட்டாக்கா திருப்பத்தூர் பொறுத்த வரைக்கும் அந்த காலத்தில் பெரும்பாலும் தெருக்கூத்து தாங்க. கலைனாவே தெருக்கூத்து தான் முக்கியமானது. எப்பயாவது சர்க்கஸ் வந்து யாராவது வந்து போடுவாங்க, சர்க்கஸ் நடத்துவாங்க. ஒரு எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி திருப்பத்தூரில் பல சக்தி நாடக சபாக்கள் வந்தது உண்டு. அதில் சிவாஜி கணேசனும் வந்து திருப்பத்தூர்லேயே பல மாதங்கள் திருப்பத்தூர்லேயே தங்கி இருந்தாருங்க. திருப்பத்தூர்லேயே ஒரு வக்கீல் குமாரசாமியுடைய வீட்டு திண்ணையில் ஒரு ரூம் இருக்கும், அந்த ரூமில் அவர் தங்கியிருப்பார். பல மாதங்கள் அங்கே வந்து அவருக்கு அங்கே தங்க இடம் கொடுத்தாங்க. நாடக சபாவில் அவர் நடிச்சிட்டு இருக்கிற பொழுதே அவருக்கு இந்த ஊரில் நல்ல பேர் உண்டுங்க. சக்தி நாடக சபாவில் மயில் ராவணன்ற வேஷம் போடுவார் சிவாஜி. ரொம்ப அற்புதமான நடிகர். ஒரு நிகழ்ச்சி சொல்லணும்னா அவர் சிறந்த நடிகர்னு இங்கே இருக்கிற மக்கள் பாராட்ட ஒரு சின்ன நிகழ்ச்சி கூட உண்டுங்க. அவர் மயில் ராவணனா நடிக்கிற பொழுது சீதை வேடத்தில் வேற ஒரு நடிகர் நடிப்பாங்க, பெண் வேடம் போட்டு, ஆண்கள்லாம் பெண் வேடம் போட்டு தான் நடிப்பாங்க. அப்போ அந்த சீதையாக நடிக்கிற அந்த நடிகருக்கு வசனம் பேச மறந்து போச்சு. தடுமாற ஆரம்பித்த உடனே அந்த இடத்துல சமயோசிதமாக சிவாஜி கணேசன் என்ன சொன்னார்னா, இதற்கு மேல் ஒரு வார்த்தையும் பேசாத, மூடு உன் வாயை அப்படின்னு சொல்லிட்டு அவரை பேச விடாம ஒரு வசனத்தை இவரே கிரியேட் பண்ணிட்டு இவரே என்ன பண்ணாருங்க, வசனங்களை தொடர்ந்து பேசி ஆடியன்ஸ் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அப்ளாஸ் வாங்கினார். அது முன்னாடி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது தெரியும், பின்னாடி இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியாதுங்க. அவருடைய திறமையை பார்த்து பெருமாள் முதலியார், வேலூர்ல பெருமாள் முதலியார் என்றவர் தான் இவருக்கு பராசக்தியில் நடிக்கணும்னு கட்டாயப்படுத்தி சிவாஜி கணேசனுக்காகவே அந்த படம் எடுக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். சிவாஜி கணேசனுக்கு புகழும் பெருமையும் எல்லாமே முதலே படத்திலேயே அவர் பேர் புகழ் எல்லாம், அவருடைய உச்சரிப்பு, அவருடைய நடிப்பு, அவருடைய திறமை அத்தனை சொன்ன அவரே சிவாஜி சொல்லியிருக்க ஒரு திறமை, இந்த படம் வெற்றி அடைஞ்சா நான் வந்து வாழ்வு எல்லாம் தற்கொலை பண்ணிக்குவேன்னு கூட ஒரு தடவை சொல்லியிருக்காரு. அப்போ பெருமாள் முதலியார் உதவி செய்த நன்றிக்கு கடைசி வரைக்கும் சிவாஜி அந்த வீட்டுக்கு போய் மரியாதை செய்வார். திருப்பத்தூர்ல உதவி செய்த ஒரு வக்கீல் குமார் அவனுடைய குடும்பத்துக்கு கடைசி வரைக்கும் அந்த குடும்பத்துக்கு சிவாஜி கணேசன் உதவி செஞ்சார். இது கலைத்துறையில சிவாஜி கிடைச்ச ஒரு அங்கீகாரம், அந்த திருப்பத்தூருக்கு கிடைச்ச ஒரு பெருமை. அதே போலதான் அடுத்தது இன்னொன்று பார்த்தீங்கன்னா, கமல் கூட திருப்பத்தூருக்கும் தொடர்பு உண்டுங்க. கமலஹாசனுடைய தாயார் வந்து திருப்பத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமம் கேத்தாண்டப்பட்டின்னு சொல்லுவாங்க. கேத்தாண்டப்பட்டின்றது வேற ஒன்றும் இல்லைங்க, கோதண்டராமன் பட்டி தான் கேதாண்டப்பட்டின்னு ஆயிடுச்சு. ஒரு கோயில் இருக்குதுங்க, கோதண்டராமன் கோயில் இருக்குது. அந்த கோயில் அந்த கோயில் பெயரால் அது கோதண்டராமன் பட்டின்றது கேதாண்டப்பட்டின்னு மாறிடுச்சுங்க. கமலுடைய அம்மா வந்து அந்த ஊரை சேர்ந்தவங்க தான். ஆனால் கமலுடைய பூர்வீகம் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட், பெரிய அவங்கெல்லாம் ஜெரிய ஜமீன்தார் குடும்பத்தை சேர்ந்தவங்க, ரொம்ப ரிச் ஃபேமிலி அவங்கெல்லாம். கமலுடைய தாயார் இந்த ஊரில் தான் இருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாதப்போ ஆம்பூர் பெத்தஸ்தாவில் பெட்டில் இருக்கும்போது கமல் வந்து ஹாஸ்பிட்டல்லாம் வந்து பார்த்துட்டு போனார். சிறுவனாக இருக்கும்பொழுது திருப்பத்தூர் பகுதிகளெல்லாம் அவர் நிறைய வந்திருக்காருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கலைத்துறையில் சொல்லணும்னு சொன்னால், பச்சூர்ன்ற ஊர்லேருந்து வேலுமணின்ற ஒரு ஒருத்தர் சென்னைக்கு போய் தான் பல படங்களை எடுத்தாருங்க. பச்சூர்கார் தான் அவர். அவர் அந்த வேலுமணி வந்து எடுத்த படங்களில் முக்கியமான படம் பாலும் பழம், சிவாஜி நடித்த பாலும் பழம் ஜி என் வேலுமணியினுடைய தயாரிப்பு தாங்க. இப்படி சிறந்த தயாரிப்பாளர்களும் அங்கே இருந்திருக்காங்க. ஆகவே திருப்பத்தூரும் கலையும் எடுத்துக்கிட்டால் சினிமா துறையிலையும் நாடகத்துறையிலையும் சிறந்த கலைஞர்கள் இங்கேருந்து அங்கே போயிருக்காங்க. சிவாஜி திருப்பத்தூரில் இருந்ததுக்கு ஆதாரமாக ஒன்று ஒரு ஃபோட்டோ இருக்குதுங்க. ரயில்வே ஸ்டேஷன் ரோட்டில் கிருஷ்ணா ஃபோட்டோ ஸ்டுடியோன்னு ஒருத்தர் நடத்திட்டு வந்தார். திருப்பத்தூரில் சிவாஜி இருந்தப்போ தாடி விட்டுட்டு இருந்தார். ரொம்ப எளிமையான தோற்றத்தில் இருந்தார். அப்போ அந்த ஸ்டுடியோவில் போய் ஃபோட்டோ எடுத்தார். ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த ஃபோட்டோ காப்பி வாங்குறதுக்குள்ளே அவர் நடிச்சிட்டு இருந்த சக்தி நாடக சபை ஊரை விட்டு போகும்போது அந்த கேம்போட அப்படியே போயிட்டாரு. ஆனால் ஸ்டுடியோவில் அவருடைய ஃபோட்டோ நின்று போச்சு. இவர் ஃபேமஸ் ஆன உடனே அந்த ஸ்டுடியோக்காரர் என்ன பண்ணாருன்னா, அதை என்லார்ஜ் பண்ணி பெருசாக ஃப்ரேம் பண்ணி போட்டோம். நாங்கெல்லாம் போய் அந்த சிவாஜியினுடைய தோட்டத்தை பார்ப்போம். அந்த தோட்டத்தை பார்க்கும்போது சிவாஜி தாடியோட மூக்கு பெருசாக பார்க்கறதுக்கு மூக்கு தான் அவருடைய முகத்தில், கண்ணும் மூக்கும் அவ்வளோ ஒரு எடுப்பாக இருக்கும்.
ஆனால் ரொம்ப ஒல்லியாக அந்த ஃபோட்டோவில் பார்க்கும்போதே தெரியும். அப்போ இது இல்லாமல் திருப்பத்தூர்லேயே பல பண்டிதர்கள் படித்தவங்க நிறைய இருந்தாங்க. டாக்டர் மூவா இதே ஊரில் படித்தவர் தான். இதே பள்ளியில் நகராட்சி பள்ளியில் தமிழாசிரியர் வேலை செய்கிறார், தாலுகா ஆஃபீஸில் வேலை செய்கிறார். அவருடைய நண்பர்கள்லாம் கூட தாமர முதலியார், குப்புசாமி முதலியார், கவிநய கந்தசாமி இவங்கெல்லாம் இருந்தாங்க. வேறு எழுத்தாளர்கள், ஜெயகாந்தனுக்கு பிடிச்ச நண்பர்கள்லாம் இங்கே தான் இருக்காங்க. எழுத்தாளர் ஜெயகாந்தனுடைய நண்பர்கள் வையவன் ஒருத்தர், குப்புசாமின்னு ஒருத்தர், இவங்கெல்லாம் அவருக்கு நெருங்கிய நண்பர்கள். அடிக்கடி திருப்பத்தூர் வந்துடுறாரு ஜெயகாந்தன். இங்கே இருக்கிற நண்பர்களோட சேர்ந்து இங்கே இருக்கிற கிராமங்களெல்லாம் சுற்றி பார்ப்பார். அந்த எழுத்துத்துறையில் இருக்கிறவங்கெல்லாம் அருமையான எழுத்தாளர்கள். வையவன் ஒன்று, குப்புசாமி ஒன்று, ஜெயகாந்தன், அப்புறம் வேறு சில தமிழறிஞர்கள் நிறைய.
நம்ம திருப்பத்தூரும் கட்டாயம் நல்லா இம்ப்ரூவ் ஆகி இந்த இடத்துல இருக்கிற மக்களுடைய வாழ்க்கை ரொம்ப நல்ல வளம் பொருந்தியதாக மாறும். கல்வித்துறையிலையும் தொழில்துறையிலையும் வணிகத்துறையிலையும் அலுவலர்களுடைய வளமும் இந்த ஊரில் நல்லா இருக்கும், நல்லா இருந்தது. திருப்பத்தூருக்கு எந்த ஒரு அலுவலர் வந்தாலும் இந்த ஊரை விட்டு போகிறதுக்கு மனசு வராது. அந்த அளவுக்கு இந்த ஊர் எல்லாருக்கும் பிடிச்சி போச்சுங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச சில திருப்பத்தூரை பற்றி சில செய்திகள் சொன்னேன். அதோடு இணைச்சி பல செய்திகளையும் நான் கொஞ்சம் சொல்லியிருக்கிறேங்க. உங்களுடைய நல்வாழ்த்துக்களும் உங்களுடைய ஆசீர்வாதமும் எனக்கு தேவை. நீங்கள் என்ன ஆசீர்வாதம் செய்யுங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சது அடியேன்னு நான் கொஞ்சம் சொன்னேன். உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.